வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO புது ரூல்ஸ். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் வந்து 90% எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கான பார்ட் 1 வீடியோ தான் இது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் EPFOவில் உங்களோட பணத்தை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கு வந்து அரசு தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. EPFO தரப்புலேருந்தும் EPF தரப்புலேருந்தும் அறிவிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதிதாக ஏதாவது வீடு வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பேமெண்ட் வேணும், EPFOலேருந்து பேமெண்ட் வேணும்னா நீங்கள் உங்களோட 90% நீங்கள் உங்களோட பணத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து EPFO வந்து இந்த ரூல்ஸ் வந்து EPF advance withdrawal அப்படிங்கிற ஆப்ஷன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு புதிதாக வீடு வாங்குறதுக்கு வந்து இந்த பணம் எடுக்கிறது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் EPFோட வித்ட்ராவல் ரூல்ஸ் புதுசாக என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் 68BD வந்து பார்த்திங்கன்னா EPF scheme 1952ல் வந்து EPFO உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட 90% வந்து EPF amount, அதாவது அவங்களோட EPF balance எவ்வளோ இருக்கோ அதில் வந்து 90% அமௌண்ட் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் மூலிமா அவங்க வந்து ஏதாவது வீடு வாங்குறதோ இல்லை வீடு புதிதாக கட்டுவதற்கோ இல்லை ஏதாவது வீட்டு லோன் வசதிக்காக அவங்க பே பண்ணுறதுக்கு அமௌண்ட்டு தேவைப்படுற பட்சத்தில் அவங்க EPFO மூலிமா வந்து பார்த்திங்கன்னா 90% பணம் வந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா EPFOலேருந்து அறிவிச்சிருக்காங்க. வீடு வாங்குவதற்கோ இல்லை வீட்டு லோன் கட்டுவதற்கோ இல்லை வீடு கட்டிய வீடு வாங்குவதற்கோ இல்லை புதிதாக கட்டுவதற்கோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.